ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாபா அடிக்கடி நமக்கு சாகார முரளியில கதைகளை சொல்லி ஞானத்தை புரிய வைப்பது உண்டு, சரிதானே? அந்த வகையில பாபா ஜீன் பூதம் பற்றி சொல்லியிருக்கின்றார். ஜீன் பூதம் அப்படின்று ஞான மார்க்கத்தில் எப்படி நாம் அனுபவம் செய்வது? அதாவது அடிக்கடி தன்னுடைய தேகத்தை மறந்து சூட்சம வதனம், பரந்தாமம், இப்படியாக மனதை பாபாவிடமே ஒன்றிருக்குமாறு நாம் செய்வதே ஜீன் பூதம் அப்படின்ட்டு இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், அற்புதமாக இந்த ஜீன் பூதம் எப்படி சாகரத்தில் சொல்லப்பட்டு எப்படி அது மேலே போய் கீழே வருது அப்படின்று அதுக்கு வேலை கொடுக்கின்றார்கள். நாம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கதையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஜீன் பூதம், ஜின் சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு பிராமணர் இருந்தார். அந்த பிராமணர் எல்லா வேத சாஸ்திரங்களும் சரி முதன்மையாக தலை சிறந்தவராக இருந்திருக்கின்றார். அதே போல அந்த பிராமணனுடைய மனைவி நல்ல பண்பு உள்ளவராகவும் அமைதியானவராகவும் சாந்தமானவராகவும் இரண்டு பேரும் இருந்திருக்கின்றார்கள். அந்த வீட்டில் பிராமணரும் அவருடைய மனைவி மட்டுமே இருந்திருக்கின்றார்கள். இந்த காரணத்தினால் அந்த வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளினுடைய சுமைகள் அவருக்கு மனைவியிடத்தில் இருந்தது. இப்படியாக போய்க்கு கொண்டிருக்கக்கூடிய வேலையில சிறிது காலத்திற்கு பிறகு அந்த பிராமணருடைய மனைவி காரியங்கள், அதாவது வேலை செய்து செய்து அந்த பிராமணனுடைய மனைவி களைப்பு அடைந்தே ஆரம்பித்து விட்டிருக்கின்றார். இப்படியாக அந்த காரியங்கள் செய்வதில் அந்த பிராமணனுடைய மனைவி சளைப்படைந்து விட்டார். அந்த வேலையினுடைய சுமையை குறைப்பதற்காக பிராமணனுடைய மனைவி ஏதாவது வழி இருக்குமா அப்படி என்று சோதித்துக் கொண்டே இருந்தார்.
அப்போ அந்த பிராமணனுடைய மனைவி தன்னுடைய அந்த கணவனிடத்தில், நீங்க தான் வேத சாஸ்திரங்களை நன்றாக படிக்கின்றீர்களே, நீங்கள் தான் நல்ல பண்டிதராக இருக்கின்றீர்களே, ஏதாவது வேலை செய்யக்கூடிய மனிதனை உருவாக்கக்கூடிய ஏதாவது ஒரு யக்ஞத்தை தான் உங்களால் உருவாக்குங்களா அப்படின்று கேட்டார். வேலைக்காரனை வைத்தால் முழு நாளும் என்ன செய்ய வேண்டியதாக இருக்கும்? அந்த வேலைக்காரன் பின்னாடியே சென்று வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதுபோல தன்னால் படைக்கப்பட்ட ஒரு மனிதன் கிடைத்து விட்டால் என்ன செய்யலாம்? அந்த முழு நாளும் நம் கூடவே இருப்பார். அனைத்து காரியங்களும் அவர் செய்வார். ஏன்? கட்டளைப்படி நடக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, மிக நன்றாக இருக்கும் அப்படின்று அந்த பிராமணனுடைய மனைவி அந்த பிராமணருக்கு சொன்னார் ஒரு தகவலை. இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில பிராமணனுக்கு தனது மனைவினுடைய விஷயம் பிடித்திருந்தது. அவரு அந்த பிராமணர் இதனை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருந்தார். அப்போ பிராமணன் தன்னுடைய வீட்டில் உள்ள அந்த வேத சாஸ்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த ஓலைகளை படிக்க ஆரம்பித்தார். அப்போ திடீரென்று ஒரு ஓலையில் பூதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு யாக முறை அவருக்கு கிடைத்தது. அப்போ அந்த பிராமணர் மகிழ்ச்சி அடைந்து அந்த யாகத்தை ஆரம்பித்தார். இப்படியாக சிறிது காலத்திற்கு பிறகு அந்த யாக அக்னியிலிருந்து, அந்த ஜுவாலையிலிருந்து ஒரு பூதம் வெளிப்பட்டது. வேலை செய்வதற்காகவே அந்த பூதத்தை உருவாக்கி இருந்தார். அதனால் அதற்கு ஒரு பெயரை வைத்தார். அது என்ன பெயர் என்றால் வேலைக்கார பூதம், அதாவது வேலைக்கார ஜின். அந்த பூதமானது என்ன வேலை செய்யும் தெரியுமா? பிராமணர் மற்றும் அவருடைய மனைவி சொல்வதை மரியாதையுடன் செய்து முழு நாளும் வந்தது. அது ஒரு நாள் மட்டும் கிடையாது, தினமும் செய்து வந்திருந்தது. அப்போ அந்த இருவரையும் தன்னுடைய எஜமானர்கள் என்று அந்த ஜின் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதாவது வேலைக்கார பூதம் ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆனால் தனக்கு ஏதாவது வேலை ஓய்வென்று கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும், தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அது அப்படி என்று வேண்டுகோள் விடுத்தது அந்த வேலைக்கார பூதம். ஒரு நொடி பொழுதும் வேலை இல்லை என்றால் பூதம் என்ன தெரியாம செய்யும்? அந்த பிராமணர்களை, அதாவது பிராமணர் அவருடைய மனைவியை சாப்பிட்டு விடும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்தது. பிராமணர்கள் அந்த பூதத்தினுடைய இந்த வேண்டுதலை சரி ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ செய்வதற்கு வேலைகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால் இதனை சதா வேலை செய்வதில் சுறுசுறுப்பாக வைப்பதில் எந்த குழப்பம் இல்லை அப்படின்று அவர் நினைத்தார்.
அப்போ அந்த நொடியிலிருந்து அந்த வேலைக்கார பூதம் எஜமானனுடைய காரியங்களை செய்ய ஆரம்பித்தது. பிராமணரும் அவருடைய மனைவியும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து விட்டார்கள். எல்லா வேலையும் அதுவே செய்யுது அப்படி என்று. ஆனால் அது அதிக நேரம் நிலைத்திருக்கவே இல்லை. திடீரென்று பூதத்திற்கு எவ்வளவு பெரிய காரியங்களை கொடுத்தாலும் ஒரு வினாடியில் அதனை முடித்துவிட்டு திரும்பி வந்து அவர்கள் முன்னாடி நின்றுவிடும். கொடுங்கள் கொடுங்கள், வேறு ஏதாவது வேலை கொடுங்கள் அப்படின்ட்டு அந்த ஜீன் பூதம், அதாவது வேலைக்கார பூதம் கேட்கும். அப்போ அந்த பிராமணர் பூதத்திடம் பெரிய பெரிய தவளை பாத்திரங்கள், பெரிய பெரிய பழைய சாமானங்கள் அனைத்தையும் சுத்தப்படுத்துமாறு சொன்னார். ஒரு வேலை செய்வதற்கு பூதத்திற்கு ஒரு நாளாவது ஆகும். கிட்டத்தட்ட ஒரு நாளாவது அவர் பூதத்திடமிருந்து விடுபட முடியும் அப்படின்னு நினைத்தார். ஆனால் பாருங்கள், அந்த பூதம் அனைத்து வேலைகளையும் சரி ஒரு நொடியில் ஒரு வினாடியில் முடித்துவிட்டு மீண்டும் வேறு வேலையை கொடுங்கள் அப்படின்னு சொன்னது. இப்படியாக பிராமணனுடைய வீடு மிக பெரியதாக இருந்தது. அதனால் வீட்டை சுத்தம் செய்து துடைக்குமாறு சொன்னார். அப்ப அந்த பூதமும் ஒரு வினாடியில் செய்து முடித்துவிட்டு மீண்டும் வேலை கொடுங்கள் வேலை கொடுங்கள் அப்படின்னு சொன்னது. இப்போ இந்த முறை பிராமணர், அதாவது துவாரம் அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த பானையை கொடுத்து அதில் கிணற்று தண்ணீரை நிரப்புமாறு சொன்னார். அப்ப அந்த பூதம் வந்து ஒரு வினாடியில் செய்து முடித்து விடும் அப்படின்று பிராமணனுக்கு தெரியும். அப்ப என்ன செய்தார்? அது புத்தியை பயன்படுத்தினார். புத்திசாலியான அந்த பிராமணன் ஒரு யுக்தியை உருவாக்கினார். பூதம் வேலைகளை முடித்து பிராமணனிடத்தில் வந்ததும் அதனை ஏணிப்படியில் ஏறி இறங்குமாறு உத்தரவிட்டார். இப்பொழுது அந்த வேலைக்கார பூதம் ஏணியில் ஏறி இறங்குவதில் மூழ்கியே இருந்தது. பிராமணன் அழைக்காத வரைக்கும் அந்த பூதம் அந்த வேலை செய்து கொண்டே இருக்கும். தேவைப்படும் பொழுது பூதத்தை அழைத்து வேலை செய்வதற்கான கட்டளையை கொடுப்பார். எப்படி இருக்கிறது இந்த அழகான ஒரு கட்டளை! இந்த வகையில் பிராமணன் அந்த யுக்தியின் மூலமாக முக்தி அடைந்தார். அப்போ பூதத்தையும் சுறுசுறுப்பா ஆக்கினார். இப்ப இந்த கதையில நம்ம என்ன புரிந்து கொண்டோம்?
இந்த ஞான மார்க்கத்தில் நாம் பிராமண குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும், தன்னுடைய புத்தியை எங்கு பயன்படுத்த வேண்டும், தன்னுடைய புத்தி எங்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு யோசிக்க வேண்டும். அதனால்தான் பாபா அடிக்கடி சாகார முரளியில அந்த மாயை பூதம் போன்றதா ஆகும். அதாவது இந்த சங்கமகத்தில் ஒவ்வொரு ராஜயோகி ஒவ்வொரு ராஜயோகினிகள் நிரந்தரமாக அந்த ஞான அந்த யோக வருமானத்தில் மூழ்கி இருக்க வேண்டும். அமிர்த வேலையிலிருந்து இரவு தூங்கு வரைக்கும் சரி. இல்லை என்றால் என்ன ஆகும்? அந்த மாயை என்ற பூதம் ராஜயோகியை சாப்பிட்டு விடும். அப்போ பாபா கொடுத்திருக்கக்கூடிய பாபா மற்றும் ஆசியை நினைவு செய்து கொண்டே இருங்கள் அப்படின்று ஆத்மாக்களுக்கு வேலையை பாபா கொடுத்தார், கொடுக்கின்றார். அதனால் தான் இந்த சங்கமகத்தில் என்ன செய்ய வேண்டும்? பிரம்மகுமார் மற்றும் பிரம்மகுமாரிகள் அந்த ஜீன் பூதத்தை போல, அதாவது வேலைக்கார பூதத்தை போல என்ன அப்படி இருக்க வேண்டும்? சதா கலைப்பற்றவர்களாகி இந்த ஈஸ்வரிய மார்க்கத்தில் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் அப்படி என்று அடிக்கடி சாகார முரளியில பாபா இந்த ஜீன் பூதத்தை பற்றி அடிக்கடி உதாரணம் கூறுவதுண்டு. நாமும் சரி இன்றைய நாளிலிருந்து சுறுசுறுப்பாக இருக்கலாமா? அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாபா அடிக்கடி நமக்கு சாகார முரளியில கதைகளை சொல்லி ஞானத்தை புரிய வைப்பது உண்டு. சரிதானே? அந்த வகையில பாபா ஜீன் பூதம் பற்றி.